ஆண்டுகள் என்பது விதிகள் தளர்த்தப்படும். சமூக நீதியின் அடிப்படையில் ஒரு முக்கியமா ஏகோபித்த எல்லாருடைய நிர்வாகிகளுடைய ஒட்டுமொத்தமாக அவர் தலைவராக வர வேண்டும் என்று எல்லா முக்கிய தலைவர்களும் மாவட்ட தலைவர்களும் விரும்பி இருக்கிறார்கள். அதே மாதிரி வேட்புமனு அவர் ஒரு ஆள் தான் கொடுக்கப்பட்டிருக்கு. மற்றவர்கள் எல்லாம் அவர் வந்தால் இந்த கட்சி நல்லா இருக்கும், அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்வார்கள் அப்படிங்கிறது எல்லாருடைய விருப்பமா இருக்கிறதுனால நயினார் நாகேந்திரன் கட்சியின் விதிகளை தளர்வு செய்யப்பட்டு அவர் மாநில தலைவராக அறிவிக்கப்பட்டுள்ளார்.
வேட்புமனு தாக்கல் ராமதாஸ் சீனிவாசன் கோயம்புத்தூர் உள்ளவங்களாம் வேட்புமனு தாக்கல் பண்ணியிருக்காங்க.
இல்ல, எல்லாருமே வேட்புமனு தாக்கல் பண்ணினாங்க. ஆனால் எல்லோரும் நயினார் நாகேந்திரன் ஒருமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர்களின் வேட்புமனுவிலே 10 பேர் பொதுக்குழு உறுப்பினர்கள் கையெழுத்திட வேண்டும். அதிலே இது அத்தனை பேரும் யாரெல்லாம் போட்டியிட்டார்களோ அவங்க முழுமையாக அவங்களை ஆதரித்த காரணத்தினாலே மாநில தலைவராக திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் இந்த கட்சியை வழிநடத்துவார்.
உங்கள் விருப்பம் வந்து அண்ணாமலையா நயினார் நாகேந்திரன்? உங்கள்
தலைமை இது வந்து சித்தாந்தத்தின் அடிப்படையில் இயங்கக்கூடிய கட்சி. இது வந்து திமுக போல ஒரு குடும்பத்தினுடைய கட்சி அல்ல. ஒட்டுமொத்தமாக தொண்டர்களுடைய விருப்பம் என்பது தலைமை என்ன சொல்கின்றதோ அதன்படியே ஒட்டுமொத்த பிஜேபி காரர்களும் செல்வார்கள். அதன்படி தலைமை விருப்பம் இதுவாக இருந்தது. ஒட்டுமொத்த தலைவருடைய விருப்பமும் நயினார் நாகேந்திரனாக இருந்தது. ஆகவே அவரின் பின்னாலே அண்ணாமலை உட்பட அனைவருமே அவரின் பின்னாலே செல்வோம்.
வக்ஃபு சட்ட வாரியம் வந்து நிறைவேற்றிருக்கீங்க. அதை பத்தி வந்து உங்களுக்கு வந்து முஸ்லீம் வாக்குகள் குறைவாக இருக்கா?
இல்லை, இது நாங்கள் முஸ்லிம்களுக்கு நல்லதுதான் செஞ்சிருக்கோம். ஏழை எளிய முஸ்லிம்கள் அவர்களுடைய இந்த வகுப்பு போர்டு மூலமாக கிடைக்கப்பட வருவாய் ஏழை எளிய முஸ்லிம் மக்களுக்கு பயன்படுத்த வகையில் தான் சட்டம் இருக்கிறது. ஆனால் சில பண முதலைகள் முழுவதுமாக அந்த வரி ஏய்ப்பு செய்து முழுமையாக அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த வசதி வாய்ப்புகளை பறித்து ஒரு குறிப்பிட்ட சாரார் மட்டும் இதை பயன்படுத்தி வருகிறார்கள். தற்பொழுது இந்த வகுப்பு வார்டு வந்ததன் மூலமாக நிறைய வருமானங்கள் முறைப்படுத்தப்படும். முறைப்படுத்துவதன் முழுமையாகவும் அனைத்து முஸ்லிம் மக்களுக்கே தான் இந்த பலனெல்லாம் சென்றடைய போகின்றது. ஆகவே ஏழை எளிய மக்களுடைய கல்லூரி, அவர்களுடைய வாழ்வாதாரத்துக்கு, அடிப்படை வாழ்வாதாரத்துக்கு என்ன முன்னேற்றமோ அது இந்த வகுப்பு வார்டு வாரியத்தினுடைய வருமானத்தின் மூலமாக அவர்களுக்கே கொடுக்கப்படுகிறது.
ஆளுநர் ஒரு கல்லூரியில வந்து மாணவர்கள் தேசிய கானம் சொல்லியிருக்காங்க.
ஆளுநர் வந்து ஒவ்வொரு இடங்களிலும் வெற்றிவேல் வீரவேல் அப்படிங்கிறது வீரமுழக்கம் மாதிரி அவர் அங்க உள்ள சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அவர் அவருடைய கருத்தை சொல்லியிருக்கின்றார். அதை யாரும் எதிர்ப்பு தெரிவிக்கல அங்க உள்ள மாணவர்கள்.
அடுத்தடுத்த நிகழ்ச்சிகள்.
நம்மளுடைய பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களுடைய இந்த அம்பேத்கர் ஜெயந்தியை முன்னிட்டு நாளை முதல் 14ஆம் தேதி முதல் 25ஆம் தேதி வரை ஒட்டுமொத்தமாக இந்தியா முழுமைக்கும் இதை ஒரு விழாவாக கொண்டாடுமாறு அனைத்து தொண்டர்களுக்கும் நம்மளுடைய தேசிய தலைமை, பாரதிய ஜனதா கட்சியுடைய தேசிய தலைமை அறிவுறுத்தியிருந்தது. எண்ணற்ற செயல்கள் நாம் பாபா சாஹேப் அம்பேத்கருக்காக பாரதிய ஜனதா கட்சி செய்திருக்கிறது. சட்டத்தின்படி நேர்மையாக ஆட்சி செய்திருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி இந்த ஒற்றுமையின் சின்னமாக, அதிகாரத்தினுடைய ஒடுக்கப்பட்ட மக்களுடைய சின்னமாக விளங்கக்கூடிய ஒரு அம்பேத்கருடைய சிலையை பாராளுமன்றத்திலே இரட்டைக்கால் போட்டு உட்கார்வது அமர்வதாக பாரத பிரதமர் அவர்கள் திறந்து வைத்திருக்கின்றார்கள். அதே போல அம்பேத்கர் வாழ்ந்த இடம், பிறந்த இடம், அவர் படித்த இடம், அவர் தீட்சை பெற்ற இடம், அவர் மறைந்த இடம், இந்த 5 இடங்களையும் பஞ்ச தீர்த்தங்களாக அறிவித்து அவர் லண்டனிலே வாழ்ந்த வீட்டை முழுவதுமாக விலை கொடுத்து வாங்கி அனைத்தையும் ஒரு பஞ்ச தீர்த்தமாக அறிவித்து நினைவு சின்னங்களாக இன்றைக்கு போற்றக்கூடிய வகையிலே பாரத பிரதமர் மோடி அவர்களுடைய தலைமையிலான இந்த அரசு செய்து கொண்டிருக்கின்றது. அது மட்டுமல்ல, எண்ணற்ற நலத்திட்டங்களில் ஒன்றான ஆர்டிகல் 370 அம்பேத்கர் கண்ட கனவு, அதை நிறைவேற்றிக் கொண்டிருக்கக்கூடியது பாரத பிரதமர் மோடியுடைய இந்த அரசு. இப்படியாக எண்ணற்ற சாதனைகளை சொல்லிக்கொண்டே போகலாம். முழுமையாக அந்த பாரத பிரதமர் மோடி அவர்களுடைய ஆட்சியினால் அண்ணல் அம்பேத்கருடைய கனவுகளை நினைவாக்கி கொண்டிருக்கின்றது. ஆகவே அவருடைய விழாவில் நாளைக்கு குடந்தை மாநகரிலே பட்டியலினுடைய மாவட்ட தலைவர், வழக்கறிஞருடைய மாவட்ட தலைவர் அவர்களெல்லாம் சேர்ந்து ஒரு மாவட்ட குழுவாக இணைந்து கும்பகோணம் காந்தி பார்க் அருகிலே அவருடைய திருவுருவ படத்திற்கு மலரஞ்சலி செலுத்துகின்றோம். அதோடு மட்டுமல்ல, பல்வேறு பகுதியிலே ஏழை எளிய மக்களுக்கு இலவச அரிசிகள், உடைகள் மற்றும் நலத்திட்டங்களை எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சியுடைய தேசபக்தர்கள் வழங்கி வருகின்றார்கள். ஏழை எளிய மக்களுக்கு சட்ட விழிப்புணர்வு முகாம் நடத்த இருக்கின்றோம், கருத்தரங்கு நடத்த இருக்கின்றோம். இப்படியான நலத்திட்ட உதவிகள் நாம் அண்ணல் அம்பேத்கருக்கு செய்யக்கூடிய ஒரு புகழ் அஞ்சலியாக இருக்க வேண்டும் என்று பாரதிய ஜனதா கட்சி ஒவ்வொரு தொண்டனும் விரும்புகின்றான். அதை நாங்கள் நிறைவேற்றிக் கொண்டிருக்கின்றோம்.
தமிழக முதல்வர் வந்து ராமேஸ்வரம் பாம்பன் பாலம் நிகழ்ச்சிக்கு வரல, அது வந்து கேள்வியா இருக்கு. இதை நீங்க வந்து புதிய நாடாளுமன்ற திறப்பு விழாவுக்கு குடியரசுத் தலைவர் கூப்பிடுறீங்க.
இல்ல, புதிய நாடாளுமன்றத்திற்கு அழைப்புகள் வந்து சட்டத்தின்படி இயங்கக்கூடிய நாடாளுமன்றத்திற்கு அதனுடைய தலைவராக இருக்கக்கூடியவர்கள் பிரதமர் தான், நாடாளுமன்றத்தினுடைய தலைவர். ஆகவே அவர் தான் இருந்தாங்க. அவங்க சிறப்பு விருந்தினரா அவங்க அழைச்சிக்கலாம்.
நாளை நிகழ்ச்சிகள் வந்து காலையிலயா மாலையிலயா?
நாளைக்கு காலை 11 மணி அளவில் காந்தி பார்க் அருகிலே மற்றும் வார்டு 40 நலத்திட்ட உதவிகள் வழங்கப்படும்.
இப்போ நயினார் நாகேந்திரன் அடுத்த செயல் திட்டம்
கட்சியினுடைய, அதான் என்று சொன்னது போல மிகப்பெரிய அளவிலே ஒரு எழுச்சி மிக்க ஒரு பாதையை பாரதிய ஜனதா கட்சிக்கு அண்ணாமலை IPS அவர்கள் வழிநடத்தி கொண்டு வந்திருக்கின்றார். அதனைத் தொடர்ந்து அடுத்த கட்ட முன்னேற்றத்திற்காக எதிர்வரும் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு ஒரு வெற்றி கூட்டணியை அமைத்து விட்டு சென்றிருக்கின்றார் உள்துறை அமைச்சர். ஆகவே அவர் இன்றைக்கு ஒரு வெற்றி கூட்டணியுடைய அடுத்த கட்ட வளர்ச்சி பாதைக்கு அடுத்து கூட்டணி கட்சிகளோடு பேசி ஒரு ஒருங்கிணைந்த ஒரு இந்திய கூட்டணியுடைய வெற்றி கூட்டணியாக 2027 வெல்லக்கூடியதற்கு ஆயத்த பணிகளை அவர் செய்வார்.
சமையல் எரிவாயு ஏற்றுறீங்களே,
ஒட்டுமொத்தமாக இதுவரையிலும் சமையல் எரிவாயு உலக சந்தைக்கு ஏற்றவாறு தான் நடைபெற்றிருக்கிறது. அது மத்திய அரசு தனிப்பட்ட முறையில எங்கேயுமே ஏற்கிறது கிடையாது. அந்த ஏஜென்சிகள் மூலமாக என்ன விலை உலக சந்தையில் நிர்ணயிக்கப்படுகின்றதோ அதுதான் ஒட்டுமொத்தமாக இருக்கிறது.
தமிழக அரசுக்கு நீங்க கோரிக்கை என்ன?
தமிழக அரசுக்கு இந்த குடந்தை மாநகரிலிருந்து வருகிற 2028 மகாமகத்திற்குள் இந்த கோவில் நகரத்தை மதுவில்லாத நகரமாக மாற்றுவதற்காக நாங்கள் இந்த அண்ணல் அம்பேத்கர் இந்த பிறந்த நாளிலே நாங்கள் சபதம் ஏற்கப் போகின்றோம். ஆகவே இந்த கோவில் மாநகரத்தில் மதுக்கடைகள் இல்லாத ஒரு நிலையை உருவாக்கி தர வேண்டும் என தமிழக அரசுக்கு நாங்கள் கோரிக்கை விடுக்கின்றோம்.